ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் முப்பத்தி ஏழு. உங்களுடைய பிறந்த நாள் முடிந்த பிறகு கொஞ்ச நாள் சென்றதும் சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வைத்து தங்கச் செயினில் போடலாம் என்று அத்தை சொன்னார்கள் மாமா என்றாள். அவனுக்கும் ஏனோ இப்போதெல்லாம் மஞ்சள் பூசிய அந்த கயிற்றின் கயிற்றினை முகந்து மோப்பம் பிடிப்பான். மஞ்சள் வாசனையும் அவள் வியர்வையும் சோப்பு வாசமும் பவுடரின் வாசமும் கலந்த கலவை. பல வெளிநாட்டு சென்ட் கொடுக்காத தனித்துவமான அவளின் அந்த வாசனை இப்போதெல்லாம் பிடித்து போனது. தங்கை மகன் ஏமாந்து விடக்கூடாது என்று உனக்கு மாமா நாளைக்கு வாங்கி தருவாங்க என்றது அவள் நாத்தனாரையும் அந்த உறவையும் எவ்வளவு மதிக்கிறாள் என்று புரிந்தது. மாமனார் மாமியாருக்கு மட்டும் இல்லை, அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு இருந்த சந்திரா இந்திரா குடும்பத்தாருக்கும் அண்ணியை போலவே அவங்களுக்கு மருமகளும் கிடைச்சிருக்கா என்று இந்திரா சொல்ல, எல்லாம் அண்ணனின் தேர்வு, சோடை போகுமா என்ன என்றார் சந்திரா. இப்போது அண்ணன் மேல் பெண்ணை எடுக்கலை என்று இருந்த கோபம் காணாமலே போய்விட்டது. மகள் புகழ்வெளியை மட்டும் அண்ணன் வீட்டு பக்கமே விடவே மாட்டார். குருபரனும் முன்பு போல் ரொம்ப பேசலை என்றாலும் தங்கைகளை எதிலும் விலக்க நினைக்கலை. மச்சான்களும் குருபரனை இன்னும் நன்றாக புரிந்து கொண்டதால் இருந்த சின்ன மன வருத்தமும் இப்ப இல்லை. வழக்கம்போல் தொழிலில் மச்சானை கலந்து கொண்டு எதையும் செய்தார்கள். தேனுஷா பற்றி அனைவருக்கும் நல்ல எண்ணம்தான். ஏனென்றால் தேனுஷா சற்று வெகுளி பெண். சொன்னால் எதையும் ஆராய மாட்டாள். அம்மா அப்பா சொன்னாலும் சரி, மாமா அத்தை சொன்னாலும் சரி, கணவன் சொன்னாலும் சரி, ஏன் எதற்கு என்று ஆராய மாட்டாள். ஆராய்ந்தால்தானே கேள்வி வரும். அவள்தான் சரி என்று தலையாட்டி கொண்டு போய்விடுவாளே, பிறகு என்ன? ஆனால் இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இது புகுந்த வீட்டினருக்கு தெரியலை, பிறந்த வீட்டினருக்கு ஓரளவு தெரியும். அவளின் சிரிப்பையும் பெருந்தன்மையையும் பார்த்தவர்களுக்கு அவளுடைய கோபத்தை பார்க்கும் காலமும் ஏதோ வந்துவிட்டது. என்னதான் விசேஷ வீட்டில் இருந்தாலும் குருபரன் சவுந்தரம் கண் பார்வை மகன் மருமகள் கிட்டத்தான் இருந்தது. அவனை தனியா அவன் காரில் வரவிடக்கூட அவருக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் வழக்கமில்லாமல் என் கூட வாங்க என்று கூப்பிடவும் தயக்கம்தான். கடந்த ரெண்டு நாளாகவே பெரியவர்கள் இருவரும் ஒரு விதமான பதட்டமான மனநிலையில்தான் இருந்தார்கள். இது வீட்டில் அனைவருக்கும் தெரியும். சஸ்தி கூட எனி ப்ராப்ளம் என்று கேட்க இல்லை என்றார். அவன் அப்படியும் நம்பாமல் சரவணனை கூப்பிட்டு விசாரித்தான். எனக்கு எதுவும் தெரியலை, ஆனால் ஐயா அப்படித்தான் இருக்கார். ஒரு வாரம் எந்த வெளியூர் வேலையும் அவருக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். ஏன் என்ன கூட இந்த ஒரு வாரம் வேற எந்த புது வேலையும் வச்சுக்காதே, மதுரையிலேயே இரு, நான் கூப்பிட்ட நேரம் ஓடி வரணும் அப்படின்னு சொன்னவர்.
அவர் எங்கே இருக்கார் என்று அடிக்கடி சொல்லி கொண்டுதான் இருக்கிறார். உன்னுடைய பிறந்த நாளன்று பெரிய பூஜை வீட்டில் ஏற்பாடு பண்ணி இருக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு இருக்கு. எனக்கு கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் இத்தனை வருடங்களில் அவர் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை என்றான். உண்மைதான். இன்று காலையில் தீரா ஏதோ தங்கையிடம் கேட்க, அதுக்கு திகா, அம்மா கிட்ட தான் கேட்கணும், எப்படி கேட்கறது? அவங்க ரெண்டு பேரும் இருபத்தி நாலு மணி நேரமும் பூஜை அறையிலேயே கதியாக கிடக்குறாங்க. கூடவே அண்ணியையும் சேர்த்து கொள்கிறார்கள். இதில் நான் போய் என்ன கேட்டாலும் அம்மா நான் ஏதோ புரியாத பாஷை பேசுறது மாதிரி முழிக்கிறாங்க. அப்பா தான் அம்மாவை தொந்தரவு பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டார். நானும் விட்டுட்டேன் என்றாள். அம்மா அப்பா பூஜை செய்வது, சாமி கும்பிடுவது, விரதம் இருப்பது இதெல்லாம் ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. ஆனால் என் திருமணத்திற்கு பிறகு அதிகமாக பூஜை, யாகம், விரதம் எல்லாம் இருக்கிறார்களோ? இல்லை என் பார்வைக்கு அப்படி தெரியுதா? இருக்கலாம். இந்த மூன்று மாதத்தில் நான் எத்தனை முறை மதுரைக்கு வந்துவிட்டேன். முன்பென்றால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து போவதே அதிசயம்தான். இப்போது விசேஷம் நன்றாக நடந்து முடிந்தது. விருந்துதான் நடந்து கொண்டு இருந்தது. இளவரசி குடும்பம் இவர்களை ஸ்பெஷலாக அழைத்து சென்று அமர வைத்து உபசரித்தார்கள். தேவன்ஷி, தேஷ்விகா அவர்கள் அத்தை மகன்கள் இவர்கள்தான் அவர்களுக்கு பரிமாறினார்கள். தேவன்ஷி, மாமா நீங்கள் உங்கள் கல்யாணத்தன்னைக்கு கூட அக்காவுக்கு ஊட்டி விடலை. எங்கள் ஊர் பக்கம் பொண்ணு மாப்பிள்ளை ஊட்டி விடுறது ரொம்ப சகஜம். எல்லா கல்யாணத்திலையும் அந்த ஃபோட்டோ இருக்கும். இப்போ ஊட்டி விடுங்களேன் என்று சொல்ல அவனுக்கு இப்போது அவர்களின் உறவு முறையும் அன்பும் புரிந்தது. எனவே அதுக்காக என்ன, என் மனைவிக்கு ஊட்டிவிட்டால் போச்சு என்றான். உடனே யாரோ ஓடிப்போய் ஃபோட்டோகிராஃபரை கூட்டி வர, ம் ரெடி ஊட்டுங்க சார் என்றான். தேனுஷா தான் சங்கடமாக தங்கையை முறைத்தாள். இவனோ, நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது செய்யலையா? விரதம் இருக்கும்போது ஊட்டி விடலையா? அங்கே பாரு உன் குடும்பத்தார் ஆசைப்படுறாங்க என்றதும் முகம் கொள்ளா பூரிப்பும் வெக்கமுமாக அவள் தலை குனிந்து விட, ஏனோ அந்த நொடி அவளின் அந்த வெக்கம் அத்தனை பிடித்து போனது. இரவின் மெல்லிய வெளிச்சத்தில் அவள் பலமுறை வெட்கப்பட்டு இருந்தாலும் அவன் கண்முன் வெட்கப்படுவது இதுதான் முதல் முறை. எனவே தன்னோட செல்போனை எடுத்து தேவன்ஷி கிட்ட நீட்ட அவளும் புரிந்து கொண்டு அவர்களை போட்டோ எடுக்க அக்கா போட்டோ எடுக்க அனைவரும் தயாராக மெல்ல அவள் வாய் திறக்க அவள் அவன் கையில் வந்த உணவை எடுத்து அவளுக்கு ஊட்டினான். அதே மாதிரி அவளும் அங்கே கப்பில் இருந்த பால் பாயசத்தை எடுத்து அந்த ஸ்பூனில் ஊட்டினாள். வாங்கி கொண்டான். ம், இதுவும் கூட நல்லாத்தான் இருக்கு என்றான் சிரித்து கொண்டே. தேவன்ஷி, அக்கா உனக்கு பிடிக்காத சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை கூட நீ இப்படி சிரித்து சிரிப்போடு வாங்கி சாப்பிடுவாயின்னு எனக்கு இப்போ தான் தெரியுது என்று கேலி செய்ய, அப்படியா, ஆனால் எனக்கு பிடிச்ச பால் பாயசத்தை தானே எனக்கு ஊட்டினாள் என்று சஸ்தி சொல்ல, ஓஹோ என்று ஒரே ஆரவார கூச்சல். சஸ்தி மெல்ல எதிரில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கேட்காமல் தேவன்ஷியையும் அவள் அருகே அவளை சைட்டடித்தபடி நின்ற அவள் அத்தை மகனையும் கூப்பிட்டு, உங்க கல்யாணத்தில் இதை விட நான் கலாட்டா பண்ணுவேன், ரெடியாக இருங்க என்றவன் அவள் அத்தை மகனிடம் திரும்பி, நீங்க விட்ட ஜொல்லு மலையில தான் இந்த இடமே மிதக்குது ப்ரோ என்றான் நமட்டு சிரிப்பாக. மகன் கொழுந்தியா மற்றும் சொந்தக்காரர்களிடம் சிரித்து பேசுவது கண்டு குருபரனுக்கு ஆச்சரியம்தான். அவன் அப்படியெல்லாம் யாரிடமும் தயவாக பழகிட மாட்டான். அவர் வீட்டில் அனைவரிடமும் பணச்செருக்கும் கர்வமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கடந்த பத்து வருடத்தில் குருபரன் எப்படி மாறினாரோ அப்படியே அவர் மனைவி மக்களும் மாறிப்போனார்கள். ஆனால் அதிலும் சஸ்தி கொஞ்சம் கர்வமும் திமிரும் இருக்கத்தான் செய்யும் அவனுக்கு. ஆண் பிள்ளைக்கு அதுவும் ஒரு அழகுதான் என்று குருபரனும் விட்டுவிட்டார். பொருளாதார ஏற்றத்தாழ்வில் பெண் பார்த்த போதும் அவர் குடும்பம் ஒத்துக்க இதுவும் ஒரு காரணம்தான். மகனும் மருமகளும் பூவாய் வெட்கத்துடன் சிரிக்க மகிழ்ந்து போன குருபரன் சாப்பிட்டு கொண்டே இருந்த சின்ன மகளிடம், திகா, அண்ணன் அண்ணியை இப்படியே ஒரு போட்டோ எடு என்றார். உஷ் அக்கா, இந்த அப்பாவோட அலப்பறை தாங்கலை, இப்போ தான் அவங்க என்ன புது மணமக்கள் மாதிரி ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாரு என்று முணுமுணுத்தபடி ஃபோட்டோ எடுத்தாள். இந்த மாதிரி சிரிப்பும் சந்தோஷமும் இனி எப்போ வரப்போகுதோ, எடுடி என்றார் மெல்ல மகளிடம் சௌந்தரம். அதுதான் நான்கு ஃபோட்டோ எடுத்துட்டேன், போதுமா என்றபடி அவள் நொடிக்க ஒரே சிரிப்பும் ஆரவாரமுமாக ஆரவாரமும் தான். சற்று தள்ளி வேடிக்கை ப சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்த்த நறுமுகை நாகராஜன் மனம் வெகுவாக திருப்திப்பட்டது. தேனுஷா மாநிறத்தில் பெரிய கண்களுடன் அழகான பெண், தேவதை மாதிரி குணம். ஆனால் இன்றைய நவீன காலத்தில் சினிமா நடிகர்களை வெல்லும் படியான நிறமும் உயரமும் உடற்கட்டும் மீசையும் அவன் கோடீஸ்வரன் என்று காட்டும் உடையும் நடையும் நவீனமான அவன் முன் அவள் சற்று மங்கித்தான் தெரிந்தாள். அவ்வளவுதான். மாப்பிள்ளை மகளை மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. ஏதோ அவர்கள் கண்முன்னே அது நிறைவேறிவிட்டது. இனி என்ன இருக்கு? இதைவிட ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு என்ன இருக்கு? தங்கச்சியும் அவள் வீட்டுக்காரரும் எதையோ ரசித்து பார்த்து சிரிப்பதை ஏதோ வேலை செய்தபடி பார்த்து இருந்த அவர் அக்கா இளவரசி வந்து பார்த்துவிட்டு, ஆத்தாடி கண்ணு குளுந்து போச்சுடி, ரெண்டு பேருக்கும் உப்பு மிளகா பூசணிக்காய் வச்சு சுற்றி போட சொல்லு சம்மந்திக்கிட்ட. இந்த மூணு மாசத்துல ரெண்டு பேரும் மலர சிரித்து இன்னைக்குத்தான் பார்க்குறேன், நம்ம கண்ணே பற்றக்கூடாதுடி என்று அவர் சொல்லிவிட்டு போய்விட்டார். முறைப்படி சம்மந்தி வீட்டாரிடம் விடைபெற்று குருபரன் குடும்பத்தாருடன் கிளம்பினார் கிளம்பினார். இவர்களும் சம்மந்தி முறை செய்து வாசல் வரை வந்து வழியனுப்பினார்கள். கிளம்பும்போது சரவணன் குருபரனை பார்க்க வந்தான். பேசிவிட்டு கிளம்பும் போதுதான் சஸ்தியை பார்த்ததும், என்னடா எப்ப வந்த என்றபடி இரண்டு வார்த்தை பேசிய போதுதான் சஸ்தி அந்த மோட்டார் பைக்கை பார்த்தான். அவன் கல்லூரி படிக்கும் போது மிகப்பெரிய பைக் பிரியன். வெளிநாட்டுக்கு போன பின் தான் அந்த மோகம் குறைந்தது. இப்போ நண்பனின் அந்த புது பைக்கை பார்த்ததும் ஏனோ ஆசை வந்தது. மனைவியிடம் திரும்பி, பைக்கில் போவோமா வரியா என்று கேட்க அவளுக்கும் அவனுடன் போக ஆசைதான். ஆனால் பட்டு சேலை நகையெல்லாம் போட்டிருக்கேனே, இதோட எப்படி?
ரெண்டு பக்கமும் கால் போட்டு உட்கார முடியாதே என்று அவள் சொல்ல, அதனால் என்ன, ஒரு பக்கமாக இரு இருந்துக்க, ஈவினிங் இதே பைக்கில் ரெண்டு பேரும் ஒரு ட்ரிப் வெளியே எங்கேயாவது போகும்போது நீ சுடிதார் போட்டுக்க என்றான். ஓகே என்றாள். பின் நண்பனிடம் திரும்பி, எப்படா புது வண்டி வாங்கின என்று கேட்க, நான் எங்கே வாங்கினேன், என்னோட பழைய வண்டி அடிக்கடி மக்கர் பண்ண ஆரம்பிச்சிச்சு. சரி கார் லோன் முடிந்த பிறகு வாங்கிக்கலாம்னு இருந்தேன். ஒரு நாள் எங்கோ ஐயா போய் வர சொன்னப்ப என் பைக்கு மக்கர் பண்ணிச்சு. வரும்போது ரொம்ப நேரம் ஆயிருச்சு. ஐயா என்ன கேட்காம இந்த வண்டியை புக் பண்ணி வண்டியை கொண்டு வர சொல்லி என் கையில் கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்த பின் மறுக்க முடியுமா? சரின்னு விட்டுட்டேன் என்றான். ரொம்ப நல்லது, நீ வா, நீ என் காரை எடுத்துக்கிட்டு போ என்றான். நான் உன் பைக்கில் போகிறேன் என்றான். என் தங்கச்சி எப்படியேவா பைக்கில் கூட்டிகிட்டு போக போகிற? ஏன் போனால் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போக போகிறோம் என்றவன் கேட்க ஓகே என்றாள் மனைவி. குருபரன் கார் சற்று முன்னால் போய்கொண்டு இருந்தது. சஸ்தி வண்டி ஓட்ட பின்னால் உயரமாக இருந்த அந்த பைக்கில் தேனுஷா ஏறி அமர்ந்து கணவனின் முதுகோடு மோதி அமர பைக் பறந்தது. ஓரிடத்தில் குருபரன் காரை பைக் முந்திக் கொண்டு செல்ல தேனுஷா தன் குடும்பத்தாரை பார்த்து கையாட்டி சிரித்தவாள் கையாட்டி சிரித்தாள். பத்து நிமிடத்தில் இருவரும் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார்கள். முதல் பாகம் முடிந்ததுப்பா. இந்த நாவல் எழுதும்போது பாகமாக எழுதணும் அப்படின்னு நினைக்கல, அதனால் முதல் பாகம்னு ஆரம்பத்தில் போடலை. ஆனால் நாவல் இன்னும் நிறைய அத்தியாயங்கள் வர வேண்டி இருக்கிறதுனால இதோட இதை வந்து இது வரைக்கும் முதல் பாகமாக எடுத்துக்கோங்க, சரியா? முதல் பாகம் இதோட முடிஞ்சது. ரெண்டாவது பாகம் உங்கள் அடுத்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஓ, நன்றி.